அனைவருக்கும் வணக்கம். கணக்கில் நாற்கரத்தை பற்றிய ஒரு பாடல்.
கச்சிதமாக நாலு பக்கம் விதவிதமாக சேர்ந்திருக்க புதுசாக பேர் சொல்லும் ஒன்றுக்கொன்று, அது ஏழு வகை நாற்கரந்தான் சொல்லு கண்ணு. கச்சிதமாக நாலு பக்கம் விதவிதமாக சேர்ந்திருக்க, கச்சிதமாக நாலு பக்கம் விதவிதமாக சேர்ந்திருக்க புதுசாக பேர் சொல்லும் ஒன்றுக்கொன்று, அது ஏழு வகை நாற்கரந்தான் சொல்லு கண்ணு. சமமான நாலு பக்கம் சதுரம்னு பேராகும், சமமான நாலு பக்கம் சதுரம்னு பேராகும். ரெண்டு பக்கம் சமமான செல்லக்கண்ணு, அது செவ்வகந்தான் தெரிஞ்சுக்கணும் செல்லக்கண்ணு. எதிரெதிரா ரெண்டு பக்கம் சமமான செல்லக்கண்ணு, அது செவ்வகந்தான் தெரிஞ்சுக்கணும் செல்லக்கண்ணு. கச்சிதமாக நாலு பக்கம் விதவிதமாக சேர்ந்திருக்க புதுசாக பேர் சொல்லும் ஒன்றுக்கொன்று, அது ஏழு வகை நாற்கரந்தான் சொல்லு கண்ணு. எதிரான கோணங்களும் எதிரெதிரா பக்கங்களும், எதிரான கோணங்களும் எதிரெதிரா பக்கங்களும் இணையான இணைகரந்தான் செல்லக்கண்ணு, இதுவே சமமான சாய் சதுரம் சொல்லு கண்ணு. எதிரான கோணங்களும் எதிரெதிரா பக்கங்களும் இணையான இணைகரந்தான் செல்லக்கண்ணு, இதுவே சமமான சாய் சதுரம் சொல்லு கண்ணு. கச்சிதமாக நாலு பக்கம் விதவிதமாக சேர்ந்திருக்க புதுசாக பேர் சொல்லும் ஒன்றுக்கொன்று, அது ஏழு வகை நாற்கரந்தான் சொல்லு கண்ணு. இணையான ரெண்டு பக்கம் இணைந்து விட்ட ஒரு வடிவம், இணையான ரெண்டு பக்கம் இணைந்து விட்ட ஒரு வடிவம் சரியான சரிவகந்தான் செல்லக்கண்ணு, அதில் ரெண்டு வகை இருக்குதுன்னு சொல்லு கண்ணு. இணையான ரெண்டு பக்கம் இணைந்து விட்ட ஒரு வடிவம் சரியான சரிவகந்தான் செல்லக்கண்ணு, அதில் ரெண்டு வகை இருக்குதுன்னு சொல்லு கண்ணு. கச்சிதமாக நாலு பக்கம் விதவிதமாக சேர்ந்திருக்க புதுசாக பேர் சொல்லும் ஒன்றுக்கொன்று, அது ஏழு வகை நாற்கரந்தான் சொல்லு கண்ணு. சதுரத்தோடு செவ்வகமும் சாய் சதுரம் இணைகரமும், சதுரத்தோடு செவ்வகமும் சாய் சதுரம் இணைகரமும் சரிவகத்து ரெண்டு வகை செல்லக்கண்ணு, அதில் நாற்கரத்தை சேர்த்து போட்டு சொல்லு கண்ணு, அது ஏழு வகை நாற்கரந்தான் சொல்லு கண்ணு.
சதுரத்தோடு செவ்வகமும் சாய் சதுரம் இணைகரமும் சரிவகத்து ரெண்டு வகை செல்லக்கண்ணு. அதில் நாற்கரத்தை சேர்த்து போட்டு சொல்லு கண்ணு. அது ஏழு வகை நாற்கரந்தான் சொல்லு கண்ணு. அது ஏழு வகை நாற்கரந்தான் சொல்லு கண்ணு. கச்சிதமாக நாலு பக்கம் விதவிதமாக சேர்ந்திருக்க புதுசாக பேர் சொல்லும் ஒன்றுக்கொன்று. அது ஏழு வகை நாற்கரந்தான் சொல்லு கண்ணு. கச்சிதமாக நாலு பக்கம் விதவிதமாக சேர்ந்திருக்க புதுசாக பேர் சொல்லும் ஒன்றுக்கொன்று. அது ஏழு வகை நாற்கரந்தான் சொல்லு கண்ணு. அது ஏழு வகை நாற்கரந்தான் சொல்லு கண்ணு.